அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் மே மாதத்துக்கான பலன்களை பார்க்க போகிறோம். மேசராசி மேசலக்ன அன்பர்களுக்கான ஜோதிட பலன். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு விரயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுவும் அவங்களே தேடி போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அதுக்காக விரயம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்குது. அப்போது எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் நிலம் சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சி தேவையில்லாத விரயத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தையும் ஏற்படுத்தக்கூடும். கவனமாக இருங்கள். அதே போல் குடும்பமும் சரி மனைவியும் சரி இவர்களுக்கு எப்பொழுதும் அனுகூலமாகவே உள்ளது. மனைவியின் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கணவனாக இருந்தால் மனைவிக்கோ மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ வருமானம்ங்கிறது மனைவி மூலமாகவோ கணவன் மூலமாகவோ இந்த மாதம் வரும். குடும்ப உறவுகளாலும் எல்லா விதத்திலும் அனுகூலம் உண்டு. புதிய முயற்சிகளை ஜாதகரே தேடி ஒரு புதிய முயற்சிகள் வரும். அவரை தேடி வரக்கூடிய ஒரு விஷயத்திற்காக ஜாதகர் முயற்சி செய்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அப்போது இந்த மாதத்தில் எந்த விதமான முயற்சிகளையும் செய்யாமல் இருப்பது உத்தமம். அதே போல் கழுத்து சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாதகருக்கு இந்த மேசராசி லக்ன அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட வலி உபாதைகளும் ஏற்படும். அதே போல் தாயினுடைய மனநிலையானது கொஞ்சம் சரியற்ற நிலையில தான் இந்த மாதத்தில் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் அக்கறை செலுத்திக்கோங்க. அதே போல் வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக வீடு வாங்குகிறேன், வண்டி வாங்குகிறேன், சொத்து வாங்குறேங்கிற விஷயத்தை தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. அதே போல் பூர்வீகத்தின் மூலமாக இந்த காலகட்டத்தில் வருமானம் ஏதோ ஒரு வகையில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு சிலருக்கு ஏற்படும் இந்த மாதத்தில். மனநிலையை பொறுத்தவரை எப்பொழுதும் குடும்பத்தை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மனநிலையாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் குடும்பத்திற்காகவும் தந்தைக்காகவும் இந்த மாதத்தில் அதிகப்படியான செலவுகள் செய்யக்கூடிய, விரயம் செய்யக்கூடிய மாதமாகவும் இருக்கும். வருமான விரயம்ங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு. கோயில் சம்பந்தப்பட்ட இஷ்ட தெய்வ வழிபாடுக்காக குடும்பத்தோடு சென்று வழிபடக்கூடிய அமைப்பும் உண்டு. அதனால் சம்ம சம்பந்தப்பட்ட விரயங்களும் உண்டு. வேலையை பொறுத்தவரை அழுத்தம் இருந்தாலும் உயர்வு உண்டு. இந்த மாதத்தில் சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலையில் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு அனுகூலமாக மகிழ்ச்சியான மாதமாகவே இருக்கும். மற்றபடி அடுத்த மாதத்தில் மீண்டும் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்க.